தனுர் ராசி அன்பர்களே, ஆடி மாதம், ஆடி மாதம்னாலே சூரியன் வந்து கடக ராசியில் சஞ்சரிக்கிறது தான் ஆடி மாதம். அவர் சூரியன்னு சொல்லக்கூடியவர் வந்து உங்கள் ராசிக்கு வந்து பாக்யாதிபதியாக இருக்கார். பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரியன் அஷ்டமஸ்தானத்திற்கு வருகின்றார். அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் வந்து முக்கியமான முக்கியஸ்தர்கள், பெரிய நபர்கள், செல்வந்தர்கள், செல்வாக்குள்ளவர்கள், அரசியல் பிரமுகர்கள், அரசாங்க பதவியில் இருக்கக்கூடியவர்கள், உங்களுடைய தந்தை, குரு, இவர்களிடத்திலாம் ரொம்ப சரியாக கவனமாக நடந்து கொள்ளணும். குருவிடத்தில் ஒரு தவறு செய்து விட்டால் அந்த குரு வந்து சபித்து விடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு விமோச்சனமே கிடையாது. குரு காப்பாற்றணும்னு நினச்சா நமக்கு வந்து எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் கூட நம்மை வந்து யாராலையும் கெடுக்கவே முடியாது. எப்படிப்பட்ட கிரகநிலை இருந்தாலும் சரி, நம்ம வந்து யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் குரு வந்து கைவிட்டுட்டாருன்னு சொன்னால் கடவுளிடத்தில் போனால் கூட நம்மளை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு அம்சம் வந்து ஏற்படுத்தி கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உங்கள் ராசிக்கு அதிபதி குரு தான். அந்த சூரியன்னு சொல்லக்கூடியவர் வந்து அந்த ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய குருஸ்தானம், அதற்கு அதிபதி அவர் எட்டில் இருக்கார். அதனால் குரு காட்டிய வழியின்படி நீங்கள் நடந்து நடந்து கொண்டு இருக்க வேண்டும். குருவுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக நீங்கள் பெறணும். உங்களுடைய இஷ்ட தெய்வம் தான் உங்களுடைய குருன்னு எடுத்துக்கலாம். ஒரு குருவையே ஒரு மகானாக இருக்கார், ஒரு சித்த புருஷராக இருக்கார், ஒரு ரிஷியாக இருக்கார், அவரையே நீங்கள் வந்து குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் சொன்னால் அவரை தான் நீங்கள் சரணாகதி அடையணும். மேற்சொன்ன முக்கியமான நபர்களிடத்தில் ரொம்ப பணிவோடும் ரொம்ப தன்மையோடும் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி இருந்தால் இந்த மாதத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அஷ்டமத்தில் சூரியன் இருக்கும்போது நீங்கள் வந்து நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும், அவ்வளோதான். அதை வந்து உங்களால் கடைபிடிக்க முடியும்னு சொன்னால் கட்டாயம் நல்ல பலன் கிடைக்கும். யாரால் இதை கடைபிடிக்க முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கார். அப்போ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து பணம் வந்துட்டு இருக்கும், நல்ல பெயர் கிடைத்து கொண்டிருக்கும், பெருசாக நிறைய கஷ்டப்படாமல் உங்கள் வேலையை கூட உங்களால் செஞ்சிட முடியும், அதற்கு நல்ல பெயர் கூட கிடைச்சிரும்.